ரொம்ப ரொம்ப சுலபமாகவும் சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து இந்த குழம்பு வந்து அப்படியே வந்து ஒயிட் rice இல் போட்டு சாப்பிடோன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அந்த கத்திரிக்காய்லாம் சூப்பராக ஒன்று ஒன்றா அப்படி பார்க்கவுனே அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இல்லையா? நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பை வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி சூப்பராக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எல்லார் வீட்லேயும் நம்ம செய்வோம். எங்கள் வீட்டில் எப்படி செய்வோம், எங்கள் பாட்டி எப்படி செஞ்சாங்களோ அதை ஃபாலோ பண்ணி தான் நான் செய்கிறேன். அதே மாதிரி எப்படின்னு செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து 1/4 கிலோ கத்திரிக்காய் நல்லா பிஞ்சான இது மாதிரி வயலட் கலர் கத்திரிக்காவை பார்த்து எடுத்துக்கோங்க. உள்ளக்க விதை இல்லாத மாதிரி நல்லா பிஞ்சு கத்திரிக்காவை இது மாதிரி பார்த்துட்டு இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மேலே வந்து அந்த பச்சை கலர் காம்பு இருக்கட்டும், அதை லைட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இது மட்டும் இருக்கட்டும் பச்சை கலரு. அதே மாதிரி இந்த சைடு வந்து இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறலாம். இதுக்கு மெயினாக வந்து நம்ம சாம்பார் வெங்காயம் இந்த குழம்புல போட்டு செஞ்சாதாங்க அவ்வளோ ருசியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சாம்பார் வெங்காயம் ட்ரை பண்ணிக்கோங்க இந்த குழம்புக்கு. அது மட்டும் இல்லாமல் நல்லெண்ணெய் ஊற்றி செய்யவும்னா ஒன்றும் ருசி அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மறுநாள் வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த குழம்பு. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுக்கிட்டேன்னா, ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதோட எண்ணெய் கொஞ்சம் நல்லா காஞ்சிட்ட பின்னாடி நான் கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். இந்த கத்திரிக்காவை சேர்த்துட்டு இப்போ நல்லா நம்ம வந்து வதக்கி வச்சுக்கிறலாம். இது மாதிரி வதக்கவும் அந்த குழம்புல கத்திரிக்காய் கரைஞ்சும் ஓடாமல் இருக்கும். ஆனால் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மிதமான சூட்டில் வந்து ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வந்து அப்படி கலர் நல்லா வதக்கிடுவோம். அதோட வந்து எண்ணெய் மறுபடியும் நம்ம இருக்குது பாத்திரத்தில் அந்த பேனில் அதோட ஒன்று ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம் ஒரு 10 சாம்பார் வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரு தக்காளி பழத்தையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். இப்போ இந்த தக்காளியும் வெங்காயம்லாம் கொஞ்சம் வதங்கிட்ட பின்னாடி தேங்காய் வந்து ஒரு பத்த தேங்காவை குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டே, அப்படி தேங்காய் பூ இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு பத்த தேங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டு இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு அதோடு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுட்டு நல்லா அந்த வெங்காயம், தக்காளி, தேங்காய், மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா தக்காளி வெங்காயம் வதங்கிட்டுட்டோம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம இந்த வந்து அதோட வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா பொடி, அதோட வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து வெறும் சில்லி பவுடர் காரப்பொடியும் போட்டுட்டு நல்லா அந்த பச்சை வாசனம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு நல்லா வந்து கொஞ்சம் வதங்கிட்ட பின்னாடி இதை நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சின்ன ஜாரில் வந்து அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதோட பேஸ்ட் மெயின் இந்த குழம்புக்கு இதுதான் பேஸ்ட்டு.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதோட வந்து இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சா, இப்போ வந்து நம்ம இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி அரைச்சிட்டு இப்போ வந்து அதே கடாயை தான் கழுவிட்டு அதே பேன் கழுவிட்டு நான் வந்து இப்போ 5 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தாங்க ருசி அதிகரிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க இது மாதிரி கார குழம்புங்களுக்கெல்லாம். அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மிளகு, 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு, இதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிட்ட பின்னாடி 2 வரமிளகாவை பிச்சு போட்டுக்கிட்டு ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு 15 சாம்பார் வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு 10 சாம்பார் வெங்காயம் அரைச்சிட்டோம். இது 15 சாம்பார் வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிட்டு இதோட வந்து இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டு இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட மிக்சி ஜாரையும் அலசிட்டு இப்போ தண்ணியை ஊற்றிக்கிட்டு இப்போ இது நல்லா வந்து இந்த பச்சை வடை போகிற வரைக்கும் நல்லா வந்து வேகட்டும். அதோட இப்போ வந்து மசாலாவுக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக்குற மாதிரி இருந்தோம்னா உப்பையும் பார்த்து போட்டுட்டு இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதோட இப்போ வந்து சின்ன சைஸு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு வச்சு அந்த புளி கரைசலையும் ஊற்றிக்கிறலாம். இப்போ இந்த புளி கரைசல் இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து ஒன்றா வேகணும் இல்லையா? ஸோ நல்லா ஒரு மூடி போட்டுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சிட்ட பின்னாடி அந்த அந்த நல்லா வந்து அந்த அப்படியே நல்லா சூப்பராக கொதிச்சிருச்சு. கொதிச்சிட்ட பின்னாடி இப்போ நம்ம வந்து கத்திரிக்காயெலாம் நம்ம வந்து நல்லா வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா எண்ணெயில், அதை வந்து இப்போ இதோட போட்டுட்டு இதை மறுபடியும் ஒரு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு மறுபடியும் லிட்டு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் மிதமான சூட்டில் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்தோம்னா சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்கன்னா சைட்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்து அவ்வளோ ருசியான குழம்பு ரெடி ஆயிருச்சு. சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். சாதத்தில் போட்டு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.